மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பதிமூன்று முதல் இருபது முடிய. இயேசு பிலிப்புச் செசரியா பகுதிக்குச் சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிடமகன் யார் என்று மக்கள் சொல்கின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றார்கள் என்றார்கள். ஆனால் நீங்கள் யா நான் யார் என்று சொல்கின்றீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை. மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோலை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பின் பரலோக பிதாவே, நீரே வாழும் கடவுளின் மகன் என்றும் நீரே எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து என்று பேதுருவைப் போல நாங்களும் நம்பிக்கையுடன் உம்மை மெசியா என்று ஒப்புக்கொள்கின்றோம். உம்முடைய திரு அவையை கட்டி எழுப்பும் பாறையாக எங்களை மாற்றியருளும். உமது விண்ணரசின் திறவுகோலை எங்களுக்கு அருளி உமக்கு உறுதியாய் வாழ வழிகாட்டுவீராக. எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவியருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.